என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருமே புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு நாம் எல்லாருமே தயாராகிட்டோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பாக அமையணும் சொல்லி நாம் அந்த வருட வருட துவக்கத்திலேயே நாம் ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் சிறப்பான அன்னதானமும் அங்கே நம்ம துவாரகமாயில் ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வர வேண்டியது தான். அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் கிஃப்ட்டு, பிரார்த்தனை மையத்தில் வர எல்லா குழந்தைங்களுக்கும் கிஃப்ட்டு, எங்கேயும் சரி நம்மளுடைய துவாரகமாயிலும் சரி ரெண்டு இடத்துலையும் நம்ம வர எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு பொருள். அன்னைக்கு வருகின்ற சாய் சகோதர சகோதரிகளுக்கு பாபா கையால் ஆசீர்வதிக்கப்பட்ட இரண்டு நாணயங்களும் நம்ம துவாரகமாய் காலண்டரும் கொடுக்க போகிறோம். அன்னைக்கு மதியான அன்னதானம், அன்னைக்கு ஈவினிங் அன்னதானம், ரெண்டு வேளை அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நடைபெறும். எல்லா சாய் சகோதர சகோதரிகள் வாங்க, நாம் இந்த உற்சாகமாக கொண்டாடலாம். இதுதான் இன்றைக்கி நாம் வச்சிருக்கிற மிகப்பெரிய பிரார்த்தனை. இன்றைக்கி நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்கிட்ட சீரடி உதி இருக்குமான்னு கேட்டாங்க. சீரடி உதி என்கிட்ட இல்லை சார், இருக்கும். நான் வந்து ஒருத்தருக்கு அந்த ஒரு பாக்கெட்டை என்னால் அனுப்ப முடியாது. காரணம் என்னென்னா எனக்கு கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் நாம் என்ன பண்ணுவோம், அந்த துவாரகமாய் உதி துணியிலேருந்து எடுக்கிற அந்த உதியில் இந்த சீரடி உதியை கலந்து அதுதான் எல்லாருக்கும் நான் இப்போ கொடுத்துன்னு எல்லாருக்குமே அதுதான் கொடுத்துருக்குறேன். துவாரகமாயில் நாம் எரிக்கிற அந்த கட்டை மட்டை தேங்காய் இதெல்லாம் கிடைக்கிற அந்த உதியை வச்சு தான் நாம் கொடுக்குறோம். சீரடி உதி அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது சாய்ராம். ஏன்னா சீரடிக்கு போனவங்களுக்கு தெரியும், அந்த உதி அந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. சீரடி உதி அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். முன்னாடியாவது தனியாக கவுண்டர் வச்சு கொடுத்துருந்தாங்க. சமீப காலமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாம் சமாதி மந்திர் உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது தான் ஒரே ஒரு பாக்கெட் உதி தான் தருவாங்க. போனவங்களுக்கு தெரியும், நான் எக்ஸ்ட்ரா ஒன்று கேட்டால் கூட தர மாட்டாங்க. சில பேர் தருவாங்க, சென்னையில் சென்னை வாழான்னா தருவாங்க. ஆனால் தெரியாமல் தான் தருவாங்க, தெரிஞ்சு தர மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல நாம் உதி வாங்கலாம். ஐநூறுரூவா கொடுத்தா ரெண்டு உதி பாக்கெட்டு, ஒரு சர்க்கரை பாக்கெட்டு, இனிப்பு பாக்கெட்டு கொடுப்பாங்க. ஐநூறுரூவா கொடுத்தா, அது ஐநூறுரூவா இல்லை, டொனேஷன் கொடுத்தா ஒரு ஐயாயிரம் கொடுத்தா ஒரு பத்து உதி பாக்கெட் தருவாங்க. பத்தில் நமக்கு என்ன இருக்குன்னா ரெண்டு மூணு நாலு சர்க்கரை பாக்கெட்டு, மூணு நாலு உதி பாக்கெட்டு இருக்கும். இதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம துவாரகமாய்க்கு வந்தார்ல சீரடியோட அப்பாவை அங்கே பூஜை பண்ணுறவர் தானே வந்தார். அவரே எங்களுக்கு எவ்வளோ உதி தம்மா கொடுத்தாரு? நாலு பாக்கெட் ஊதி மட்டும்தான் கொடுத்தாரு. அவர் சொன்னார், சாய் நிறையா உதி கொடுக்கணும், எங்களுக்கே உதி கிடைக்காது, இது நாங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகும்போது எப்பவுமே ரெண்டு உதி கொடுப்பாங்களாம் அவர் பூஜை முடிச்சுட்டு போகும்போது. அப்படி எடுத்து சேர்த்து வைக்கிற உதி தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன்னாரு. இதுதான் பாபாவோட சீரடி உதி. உங்களுக்கு தெரியும் உதினா என்ன இல்லை, துவாரகமாயில இருக்கிற உதி இதுதான் சாய்ராம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாபாவோட உதி. இந்த ஒரு உதி கிடைக்கிறது அவ்வளோ சிரமம். வெளிநாட்டிலேருந்து வருவாங்க, அவங்க பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுப்பாங்க. அவங்களுக்கே ஒரு இருபது பாக்கெட் தான் கொடுப்பாங்க அதிகபட்சமாக. ஒரு சின்ன பாபா படம் கொடுத்து ஒரு இருபதாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறவங்களுக்கு அவ்வளோதான் தருவாங்க. இப்பேற்பட்ட உதி அந்த சாய் சகோதரிக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததான். அவங்க சொன்னாங்க, சாய் நாங்கள் சீரடியில் இருக்கிறோம், உங்களுக்கு பாபாவோட உதி வேணுமான்னு கேட்டாங்களாம். எல்லாருக்கும் உதி வேணுமான்னு ஏன்னா ஒரு ஆசை தானே வரும், சந்தோஷமாக கண்டிப்பாக வேணும் கொடுங்கன்னாங்களாம். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் பணம் அனுப்ப வேண்டியிருக்கும், நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ உதி கேட்குறீங்களோ அவ்வளோ பாக்கெட்டை நாங்கள் அனுப்புகிறோன்னு சொன்னாராம். யார் பேசுனாதெல்லாம் அவங்க கேட்கல. யாரோ ஏதோ ஒரு நம்பர்லேருந்து வந்திருக்கு, நாங்கள் சீரடியில் இருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு டொனேஷன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு உதி அனுப்பி வைக்கிறேன்னு இருக்கிறாங்களாம். பாபாவோட உதி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னாங்களாம். உடனே அந்த சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சாய் இப்படி நாம் டொனேஷன் பண்ணால் தருவாங்களா? தரலாம் சாய்ராம், ஆனால் நம்ம கேட்குற நம்ம எவ்வளோ கேட்குறோமோ தர மாட்டாங்க. ஒன்று நாலு அஞ்சு க கிடைக்கும். இப்போ நான் சீரடிக்கு போகும்போது என்கிட்ட ஒரு ஆயிரரூவா கொடுத்தாங்கன்னா அவங்க பேரில் ஆயிரரூவா டொனேஷன் எழுதுனா ஒரு நாலஞ்சு நாலு பாக்கெட்டு கிடைக்கும். அதை எடுத்தாந்து கொடுப்பேன் நான் டொனேஷன் கவுண்டரில் போய் கொடுத்தா. ஆனால் நீங்கள் இப்போ கேட்குற மாதிரி இருபது முப்பது பாக்கெட்லாம் கிடைக்காது சார்னு. ஆனால் சொன்ன நபர் உங்களுக்கு எவ்வளோ ஊதி வேணாலும் கேளுங்க நான் தரேன், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி காசு அனுப்புங்கன்னு சொன்னாராம். எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆகிடுச்சு, என்னடா அது, ஏன்னா நான் இவ்வளோ வருஷம் சீரடிக்கு போயிட்டு வரேன், நம்மளை யாரும் அது மாதிரி கேட்கல, சீரடி உதி கிடைக்குமா கிடைக்காது தான் நமக்கு தெரியும். உடனே நமக்கு தான் தெரியுமே, நம்ம சீரடியிலேயே தான் நமக்கு ஆள் இருக்கிறாரு, நம்ம அனில் ப்ரோ, நம்ம பாபா ஸ்டாச்சு அவர் தான் எடுத்தாந்து வச்சவர். அவர்கிட்ட உடனே ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது, இது சரியா, அந்த மாதிரி நம்ம வாங்க முடியுமா? ஏன்னா நமக்கு அப்படி தெரிஞ்சால் நிறைய வாங்கி நம்ம நிறைய பேர் கொடுக்கலாம்ல. நம்ம துவாரகமாயில வரவங்க எல்லாரும் கேட்குறது ஒரு பாக்கெட்டாவது ஊற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்களே, அப்போ அந்த உதியை நான் வாங்கி கொடுக்கலாம்ல. அது கேட்டேன். அவர் சொன்ன செய்தி மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. உண்மையிலே பெரிய ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. சாய்ராம், அது எல்லாமே ஃபேக்கு, தயவு செஞ்சு அது மாதிரி யார்கிட்ட பணம் கொடுத்து வாங்காதீங்க. நீங்கள் வாங்கணும்னா நேராக டொனேஷன் கவுண்டரில் கொடுத்து வாங்குங்க, அது ஒரிஜினல் உதி, அதுதான் உண்மையான உதி. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சாய் எனக்கு உதி வேணும்னா ஃபேக்கான உதியை இவங்களே தயார் பண்ணி, இந்த கவர் கூட இவங்களே தயார் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இங்கே நிறைய கிரிமினல் வேலை பண்ண பண்ண ஆரம்பிச்சாங்க பணத்துக்காக. ஏன்னா நான் அவர் சீரடி அவரே சொல்லார், அனில் நான் ஒரு கடைக்கு போகும்போதெல்லாம் எங்களுக்கு உதி கிடைக்குமானா ஒரு பாபா செலவு வாங்கினா ஒரு உதி பாக்கெட் தான் தருவார். நம்ம பாபா எடுத்தாந்து வச்சார், பத்து பாக்கெட் தான் கொடுத்தாரு அவர்.
நாங்கள் தரிசனம் பண்ணும்போது வாங்கி வாங்கி வைக்கிறது தான், மற்றபடி எங்கேயுமே வெளியே கிடைக்காது அது. ஏன்னா துணியில் எரியறது கொஞ்சம் தான் சாய்ராம், ஒரு கட்டை ஃபுல்லாக போட்டு எரிப்பாங்க. அங்கே லட்சக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் உதி கொடுக்குறோம். அந்த உதியை எடுத்து சின்ன சின்ன பாக்கெட்டு, இது ஒரு ஸ்பூன் கூட இருக்காது, இது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுப்பாங்க. இது ஒரிஜினல் உதி. அந்த மாதிரி நீங்கள் வாங்குகிற உதி கண்டிப்பாக அது போலியாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி போலியாக தயாரித்து விற்கக்கூடிய அளவுக்கு அங்கே நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சீரடியில் விற்க மாட்டாங்க, அவங்க மாட்டிப்பாங்க. மற்ற மா அதுவும் தமிழ்நாட்டில் தான் குறி வச்சு இந்த மாதிரி பேசுகிறாங்க. எங்களுக்கும் அந்த தகவல் வந்திருக்கு. நீங்கள் கேட்ட மாதிரி என்கிட்ட நிறைய பேர் கேட்டுருக்குறாங்கன்னு, நீங்கள் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்கன்னு என்கிட்ட சொன்னார் அவர். அப்போ தான் ஒரு உண்மை தெரிஞ்சுது. எதில் எதில் போலி கொண்டு வருவாங்கன்னு தெரில. சீரடி உதியிலையும் போலியா? இதுதான் ஒரு கொடுமையான விஷயம். மக்களை ஏமாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா இப்படியும் ஏமாற்றலாமா? என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த பணத்தை சேர்த்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி ஏமாற்றி அந்த பணத்தை கொண்டு போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு புரியலை. கடவுளையே ஏமாற்றுற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. எனவே சாய் சகோதர சகோதரிகளுக்கு நான் மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கையாக சொல்கிறேன், சீரடி உதி கிடைக்காது. சீரடிக்கு போகிறவங்களுக்கு, ரெகுலராக போகிறவங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. எனவே அப்படி யாராவது ஃபோன் பண்ணால் வேண்டாம்னு சொல்லுங்கள். ஏன்னா பணத்தை மட்டும் இழக்கலை, நீங்கள் பெற போகிறதும் ஒரு போலியான ஊதி பாக்கெட் தான். அது எதில் செஞ்சாங்கன்னு தெரியாது. அதனால் அந்த மாதிரி காசு கொடுத்து தயவுசெய்து வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். தயவுசெய்து நான் திரும்பவும் சொல்கிறேன், காசு கொடுத்து வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். உதியே உங்களுக்கு கிடைக்கலனா நான் சொன்ன ஏற்கனவே ஒரே ஐடியா, நம்மளுடைய நாட்டு மருந்துகளுக்கு போயிட்டு விபூதி பாக்கெட் ஒன்று வாங்கி அப்பா முன்னாடி ஒரு கிண்ணத்தில் போட்டு வைங்கன்னு மூணு நாள் பொறுத்து அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சரியாயிடும். இல்லை அப்பா சிலை வச்சிங்கன்னா திருநூறு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த அபிஷேகத்தோடு மூணு நாள் இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த திருநூறு எடுத்து நீங்கள் உதியாக யூஸ் பண்ணிங்கன்னா அதுவே மிகப்பெரிய மருந்தாக இருக்கும். அதுதான் உண்மையும் கூட. அது உண்மையான பக்தியால் கிடைச்சது. எனவே யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி சீரடி உதி வேணுமா, ஏன்னா நிறைய ஃபேஸ்புக்கில் இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தால் உங்கள் உங்கள் நம்பர் எடுத்து ஃபோன் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாம் இப்போ. அதனால தான் அவர் சொன்னார், இந்த மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே யாரும் ஏமாற வேண்டாம். இது கலியுகத்தில் இருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் சாய்ராம். சீரடி உதி வேணும்னா சீரடிக்கு போனால் கிடைக்கும், இல்லை சீரடிக்கு போயிட்டு வந்தவங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க, அது மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் என்னுடைய அனுபவம் சரி, எல்லாருடைய அனுபவமும் சரி, அதுதான் உண்மை. எனவே யாரும் ஏமாற வேண்டாம். நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை நல்லா சிறப்பாக கொண்டாடலாம். வாருங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்பா கிட்ட இந்த ஆண்டு நமக்கு நல்ல ஆண்டாக அமையணும் சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய வரவுக்காக காத்து கொண்டு இருக்கிறேன். ஓம் சாய்ராம்.